குங்குமோடு தான் இருக்க.
பத்மாசுரனாய் வல்லரக்கனானவன் பகவானை வணங்கி நின்று சொல்கின்றார்.
அப்படி எப்படி எப்படி பக்தனே,
ஐயா பகவானே, என்னுடைய சித்திரசனை நான் அழிக்க வேண்டும் என்று சொன்னார். எனக்கு எப்படிப்பட்ட வரம் தெரியுமா வேண்டும்?
வேண்டுமானால் எப்படி வேண்டும்?
எனது ஆள்காட்டி விரலை கொண்டு எவர் ஒருவர் சிரசில் நான் கையிட்டினேனே ஆனால் அவருடைய தலையானது சுக்கலூராக தெரிந்து போய் வரத்தை தர வேண்டும்.
ஆம், நீட்டினேயானால் ஆனால் பகவான் எத்தனையோ மாற்றுவரங்களை அறிவித்தார், வேண்டாம் என்று மறுத்து விட்டான் அரக்கன்.
ஆமா,
கேட்டபடி கேட்ட வரத்தை தாருங்கள் என்ற போது நம்மை கோரி தவசு புரிந்திருக்கின்றார்.
ஆமா,
வேலை செய்தவனுக்கு கூலி கொடுத்துத்தானே ஆக வேண்டும்.
நிச்சயமாக.
ஆகட்டும் என்று பகவான் மனம் இறங்கி இந்த அரக்கனுக்கு எப்படி வரம் கொடுக்கின்றார்?
அப்படி
சமயமோ 12 மணி வேளை, உச்சகால பூஜை சிவபெருமானுக்கு நடக்கக்கூடிய நேரம்.
வேலை.
அந்த நேரம் எப்படி வரம் கொடுக்கிறார் என்று பாருங்கள்.
தருணத்திலே எப்படி அம்மா?
கணபதி உன்னதுடல் முடி படவே படவே
கணபதி உன்னதுடன் கொடி படவே கொடி படவே கொடி
படவே
தந்தே நீ கேட்ட வரமதுதான் வரமதுதான்.
கேட்ட வரம் தந்த சிவனாருக்கு கேட்டு வருவதை அறியாமல் கேட்டு பட்டதொரு புலியை போலே அரக்கனும் எழுந்தறிந்தார். கேட்டுப்பட்டதொரு புலியை போலே புலியை போலே புலியை போலே
புலியே போலே புலியே போலே.
ஆதி பரம்பொருளாகிய பகவானானவர் இந்த
அப்படி.
அப்படி
வல்லரக்கனுக்கு எப்படிப்பட்ட வரம் கொடுக்கிறார் என்றால், சமயமோ 12 மணி வேளை,
எப்படி அம்மா?
ஆமா,
உச்சகால பூஜை சிவபெருமானுக்கு நடக்கக்கூடிய நேரம்.
நாம
அந்த நேரம் பகவான் வல்லரக்கனுக்கு வரத்தை கொடுக்கின்றார்.
அப்படியே உச்சகால பூஜையானது ஆரம்பமாகக்கூடிய சமயத்தில்
அருமை
ஆமா
தருணத்திலே
18 வகையான மேள தாளங்களும் தன் தானாகவே இசைக்கின்றதா?
பேரிகை, ரணப்பேரிகை, சண்டை, தப்பு, தவில், உடுக்கை, பம்பை, வீராண கொம்பு, கரடி, டமரு என்று சொல்லக்கூடிய 18 விதமான மேளதாளங்கள் ஒரே நேரத்தில் ஒலித்தன.
அப்படி. ஆமா.
ஆமா,
அந்நேரத்தில் ஈசனுக்கு பூசை. ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக.
நமக நமக. ஆமா,
பக்தர்களுக்கு நாம சொல்லியிருந்தோம், பஞ்சாட்சரம் என்றால் என்ன எழுதி பாருங்கள். பஞ்சாட்சரம் என்றால் என்ன என்பதை நாங்கள் அந்த அக்கா சரியா சொன்னாங்க. 5 ஐந்தெழுத்து மந்திரம். சபாஸ், நம சிவாய. கை தட்டுங்க. சூப்பரா சொல்லியிருக்காங்க. இப்படித்தான் இல்லையா? இன்னைக்கு காலகட்டத்தில் செல்போன்ல யாரெல்லாம போடுறோம், ரியல் எல்லாம் பார்க்குறோம். ரியலா ரீல், அது என்னம்மா ரீல் எல்லாம் பார்க்குறோம்.
ரீல் ரீல். ஆமா.
பக்தி மார்க்கமாகவும் நீங்கள் இருக்க வேண்டும் இல்லையா?
ஆ,
பாருங்க, பங்களாதேசில் நம்முடைய இந்து சொந்தங்கள் எல்லாம் என்ன பாடுபடுத்துறாங்க இல்ல?
ரீல்ஸ் என்னது?
எல்லோரும் அறிந்துதானே இருப்பீர்கள். என்றால் பக்தி மார்க்கமாக நீங்கள் கொஞ்சம் அறிந்திருந்தால் தான் உங்க பிள்ளைகளுக்கு சொல்லித்தர முடியும்.
ஆமா
ஆமா.
அப்படி இருந்தா மட்டும்தான் என்ன செய்ய முடியும், நாம நாமளாக இருக்க முடியும்.
ஆமா
கண்டிப்பாக.
சரியாக சொன்னார்கள். பஞ்சாட்சரம் என்பது நமசிவாயா என்ற மந்திரம். நிறைய பேர் இன்னைக்கு இருந்துகிட்டு எழும்பக்கூடிய நேரத்தில் யாருக்கு பேரோ சொல்றான். சிவசிவான்னு சொல்லுங்க, அரோகரான்னு சொல்லுங்க, ஓம் சக்தின்னு சொல்லுங்க, அது நம்ம நாராயணா சொல்லுங்க.
நமச்சிவாயா சொல்லுங்க, ஹரிநமோ நாராயணா சொல்லுங்க, வெற்றிவேல் முருகனுக்கு சொல்லுங்க.
மந்திரம் என்பது நாம ஏதாவது வேதங்களை படித்துத்தான் கற்றுணர்ந்திருக்க வேண்டும் என்ற அவசியம் அல்ல.
அல்ல.
சிவாய நமம் என்பது கூட மந்திரம் தான். தூங்க போகக்கூடாது சிவாய நமம் சொல்லுங்க, ஸ்ரீ ராமஜெயம் சொல்லுங்க, ஜெய் ஆஞ்சநேயா சொல்லுங்க, ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்க.
ஆமா. ம்.
இதெல்லாம் யாரு? நம்முடைய முன்னோர்கள் நமக்கு விட்டு சென்ற வாக்கியங்கள்,
ஆமா.
கண்டிப்பா
தெய்வார்த்தமாகிய வார்த்தைகள். இதெல்லாம் நாம தினந்தோறும் இந்த மந்திரங்களை ஓதிக்கொண்டுதான் நம்முடைய வாழ்க்கையில பெரிய பெரிய மாற்றங்கள் ஏற்படும் இல்லையா?
சரி. ஆமா. ஆ.
கண்டிப்பாக.
அப்படி என்னம்மா செய்கின்றார்கள்?
அப்படியே 18 வகையான மேளங்களும் தன் தானாகவே இசைக்கக்கூடிய சமயத்தில் பகவான் இந்த வல்லரக்கனுக்கு நான் கேட்டபடி
தருணத்திலே
தலமதிலே உனதுடல் பொடிபட
அப்படி
பொடிபட
தந்தேனி கேட்டு வரவந்தார் பகவான்.
சபாஸ்
அந்த வரத்தை வாங்கி கொண்டு
வர வாங்கி கொண்டு வல்லரக்க பையன் எப்படியம்மா வருகின்றார்?
அவன் ஓடோடி வரக்கூடிய நேரத்தில் பார்த்தார் என் பெருமாளாகியமாகிய கண்ணனானவர்.
தருணத்திலே ஆமா,
வல்லரக்கன் கேட்டு வரமோ தடைதறிக்கக்கூடிய வரம்.
அப்படி
ஐயோ, ஆமா, கொண்டு
அந்த வரத்தை நம்முடைய அத்தான் கொடுத்து விட்டார். இந்த வரத்தை கொண்டு எவர் பேரில் இவன் சிரசிலே கையிட்டானே, ஆனால் அவருடைய தலையானது சுக்கரூராக தெரிந்து போய்விடும்.
ஆனால் நிச்சயமாக மாற்று கருத்தில் ஈசன் கொடுத்தவரும் அல்லவா?
ஆமா.
என்றால் என்னுடைய சிந்தனையை மாற்றி மீண்டும் கைலாசம் அனுப்பி வைக்க வேண்டும் என்று சொல்லி மாய பெருமாள் எப்படியுமா வருகின்றார்?
மாய கண்ணனானவர் ஆண்டி நல்ல பண்டாரமா ஆடி வர்ண
ஆரையா
நல்ல
ஆண்டி நல்ல பண்டார் ஆழிவர்
ஆரையா
தொண்ணூறும்
பத்து
தொண்ணூறும்
பத்து
தொண்ணூறோரே கிழவனை
என் பெருமானாயுமாய கண்ணனானவர் இவருடைய சிந்தனை மாற்றி மறுபடியும் சிறைக்கு அனுப்பி வைக்க வேண்டும்.
அப்படி
அனுப்பி வைக்க வேண்டும் என்று சொல்லி மாயவர் எண்ணி பார்த்தார்.
அப்படி என்று
மீண்டும் இவனை கைலாசம் துரத்தியே ஆக வேண்டும் என்று 90 10 சென்ற ஒரு துவண்ட கிழவரை போலவே, 300 10 சென்ற ஒரு முடிமுதிர்ந்த கிழவரை போலவே வேடம் கொண்டு,
வேண்டும். சரி, 410 சேர்ந்த நரைத்த நல்ல கிழவனை போலவே கத்திரி செடிகளை தலைகளாகவே நாட்டி வைத்து
கிழவரை போலவே வேடம் கொண்டு 1000 ஏக்கர் நிலத்திலே கத்திரி செடிகளை பயிர் செய்து அந்த செடிகளுக்கெல்லாம் 1000 இல்லி ஓட்டையுடைய மண்பாண்ட குவளையிலே தண்ணீர் கோரி செடிகளுக்கெல்லாம் விடுறது போல பாவனா பண்றார்.
ஆமா, கோரி
யாரு?
மாயவர்.
மாயவர்.
அந்த நேரத்துல ஓடோடி வர்றான் வல்லரக்கன். ஏ தாத்தா, உங்களுக்கு கண்ணு தெரியாத?
ஐயா, கண்ணு சரியா தெரியாது, காது கேட்காது, வயசு 90 வயசு.
காதும் கேட்காதா? 90 வயசா?
ஆமா
ஆமா. இந்த கத்திரி செடி இப்படி தலைகளாக நாட்டி வச்சிருக்கீங்களே, அது எப்படி போகும், எப்படி காய்க்கும்?
தலைகீழாவா இருக்கு.
ஆமா.
தாத்தாவுக்கும் சரியா கண்ணு தெரியாதுன்னு முன்னமே சொன்னேனே. அப்போ
அப்படியா?
கண்ணும் தெரியாது, காதும் கேட்காது.
கண்ணு தெரியாது,
ஆமா.
ஆமா, உனக்கு எந்த காது கேட்காது?
நீ கேட்கறது பார்த்தா வீட்டுல கடகடப்பு வரலையான்னு கேட்கிற.
ஆமா, இந்த வயசுல ஏன் உங்களுக்கு?